Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஒரு அருமையான ஹாலிவுட் அனிமேட்டட் ஃபிலிம். ஆமாங்க, Mufasa the Lion King. The Lion King தெரியும் உங்களுக்கு, பிரமாதமான ஒரு ஹாலிவுட் அனிமேட்டட் படம். அதை பார்த்த நாம் இப்படி ஒரு படம் இந்த வாரம் வருது அப்படின்னோடனே ரொம்ப ஆவலாக இருந்தோம். என் பொண்ணுலாம் கூட என் கூட அந்த படத்தோட பத்திரிகையாளர் காட்சிக்கு வந்தது. உண்மையாகவே நமக்கு வந்து தமிழ் சினிமாவில் வந்து இந்த மாதிரிலாம் படம் எடுக்க மாட்டேங்கிறாங்களே, ஹாலிவுட் படத்தை மிஞ்சுற மாதிரி நாங்கள் படம் எடுத்திருக்கோங்கிறாங்க. அங்கங்கே சிஜியும் கிராஃபிக்ஸும் பள்ளியில் இருக்கிற மாதிரி படம் எடுத்து வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த படம் பார்த்திங்கன்னா விலங்குகள் தான். அது வந்து முஃபாசாங்கிறது ஒரு சிங்க ராஜா, அது வந்து சிங்க இளவரசன். அது கூட அந்த காட்டில் இருக்கிற மிருகங்கள், அதுக்கு எதிரி, நண்பன், காதலி, அப்பா, அம்மா, இதெல்லாம் காட்டு இருக்கிற விதம் இருக்குது பாருங்க. காட்டுக்குள்ளாரையே நம்மளை அழைச்சிட்டு போயிடுவாங்க. இந்த சஃபாரி டிரைவ்ம்பாங்கள்ல, சஃபாரி அந்த பெரிய பெரிய ஃபாரஸ்ட்டுக்குள்ளாரெல்லாம் அந்த மாதிரி போயிட்டு வந்த ஒரு அனுபவம். அதுவும் நீங்கள் நேராக போனால் கூட அந்த காட்டு விலங்குகளோட வாடையை நம்மளால் தாங்க முடியாது. அதுவும் சிங்கம், இந்த புலிலாம் இருக்கிற ஏரியாவில். நான் இந்த படத்தில் அப்படி பண்ணியிருக்கிறாப்புல. உண்மையாகவே இந்த மாதிரி ஹாலிவுட் படங்களை வந்து மொழி, இனம், மதம், பேதம் பார்க்காம கொண்டாடணும். இந்த படத்தை நிச்சயமாக தமிழ் சினிமா ரசிகர் மட்டும், இந்த படம் பேன் இந்தியா மூவியில், பேன் இன்டர்நேஷ்னல் மூவியாக வந்திருக்குது. இந்தியாவில் வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி எல்லா மொழியிலையும் வந்திருக்குது. நம்ம தமிழில் பார்த்தோம். அந்த தமிழை அந்த டப்பிங், அதுக்கு வந்து ஸ்கிரிப்ட் எழுதினவரை கூட ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். அவ்வளோ பிரமாதமாக. அதுமாதிரி இந்த விலங்குகளுக்கெல்லாம் பின்னணி குரல் கொடுக்கறது, ஐயையோ, அர்ஜுன் தாஸ் தான் அந்த முஃபாசாவுக்கு வந்து நம்ம நடிகர் அர்ஜுன் தாஸ் அவர் குரல் கொடுத்துருக்கிறாரு. இன்னும் டாக்கான்னு இதோட நண்பன் நண்பன் இளவரசன், இவ இது இதுக்கு முஃபாசாவுக்கு உயிர் கொடுக்குற ஒரு நண்பன். அந்த நண்பனோட அந்த இளவரசன் அவன் கடைசியில் கொஞ்சம் துரோகமும் மாறுவான் ஒரு காதல் பிரச்சனையில். அதாவது இந்த படத்தில் அந்த சென்டிமெண்ட்லாம் சொல்லும்ல, அதெல்லாம் நான் வரேன். அசோக் செல்வன் அந்த டாக்கா சிங்கத்துக்கு குரல் கொடுத்துருக்கிறாரு. அடுத்து நாசர், இந்த இந்த சிங்க கூட்டங்களே அழித்து ஒழிக்கணும்னு ஒரு பெரும் ஒயிட் சிங்க கூட்டம் அது. அவர் அந்த சிங்க கூட்டத்தோட தலைவனா உமாசியோ ஒஃபீசியோ ஏதோ சொல்கிறாங்க அந்த சிங்கத்துக்கு பேர். அவர் அந்த குரல் கொடுத்துருக்கிறது. முஃபாசாவோட அப்பாவுக்கு நிழல்கள் ரவி அம்மா. அதே மாதிரி இன்னும் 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 அந்த படத்தில் வந்து இந்த கதையை நரேட் பண்ணுற கேரக்டராக காட்டுக்குள்ளாரே இருக்கிற விலங்குகளாக ஒரு பன்றி கேரக்டரில் ஒரு விலங்கு, அதுக்கு குரல் கொடுத்துருக்கிறது நம்ம ரோபோ சங்கர். அதே மாதிரி சின்ன காட்டு பூனைன்னு சொல்லலாம், இல்லை அது வந்து இது காட்டு விலங்கு, அது என்னது அந்த கேரக்டரில் சிங்கம் புலி, இவங்க ரெண்டு பேரும் அடிக்கிற கூத்து இருக்கு பாருங்கள். அந்த கதையை சொல்லிக்கிட்டே அவங்க அடிக்கிற கூத்து வேற லெவல் கூத்து, வேற லெவலில் இருக்குது. இந்த கதையை அவங்க நரேட் பண்ணுறது ஒன்றும் இல்லை. போன பார்ட்டில் வந்து முஃபாசா வந்து கிங்காக இருக்கும். இந்த பார்ட்டில் முஃபாசா எப்படி கிங்காச்சுங்கிறத, சின்ன பையனாக இருந்து கிங்காச்சுங்கிறத பேத்திக்கு வந்து நரேட் பண்ணுவாங்க நம்ம ரோபோ சங்கர் அந்த பன்றி கேரக்டரும் இந்த காட்டுப்பூனை கேரக்டர், காட்டுப்பூனையே அது என்ன ஒரு விலங்கு, அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த கேரக்டரும். அதான் சிங்கப்புலியும் உன் தாத்தா வந்து இப்படி இப்படி முஃபாசா எப்படி தப்பிச்சு தெரியுமா அப்படிங்கிறப்ப அப்படியே அங்கே சீன் விரியும். வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. முஃபாசா பார்த்தீங்கன்னா அந்த காட்டுக்குள்ளார தேன் கூட்டத்தை கலைச்சி விட்டதுனால யானைகள்லாம் அடிச்சுட்டு ஓடும். முஃபாசா ஃபஸ்ட்டு இந்த காட்டில் நீர்வீழ்ச்சியில் விழுந்து அவங்க அப்பா அம்மாவால் கா காவந்து பண்ணப்பட்டு கடைசியில் அந்த நீரில் அடிச்சுட்டு போய் வேற ஒரு காட்டுக்குள்ளார வந்து பூந்த உடனே இது மேலே வேற ஒரு வாடை அடிக்குது, இந்த வாடை வந்து சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி இது நம்ம இது வந்து வந்தேரி, இதை நம்ம வச்சுக்க கூடாது அப்படின்னு அந்த ராஜா அங்கே சொல்கிற அந்த டயலாக்லாம் இருக்குது பாருங்கள். ஆனால் ராணியும் அந்த இளவரசர் டாக்காவும் இதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போது நீ அப்படின்னா பெண் சிங்க கூட்டத்தோட இந்த இளவரசனை வள, நான் வீரம்லாம் போதிக்க மாட்டேன், இதுக்கு எனக்கு இது வந்ததே பிடிக்கல அப்படின்னோடனே அந்த அம்மா சொல்லணும், சிங்கம் இது வந்தேரி இல்லை வழி தவறி வந்தது, இதுவும் அந்த ஊர் இளவரசன் தானே, நம்ம ஏற்றுக்கணும் அப்படின்னு புருஷனுக்கு புத்திமதி சொல்லி அந்த அம்மா வளர்க்கும். இவர் வளர்க்குற பையன் டாக்காவோட இது வீரமான சிங்கமாக இருக்கும் முஃபாசா இளவரசர். அது கடைசியில் மிலாலேன்னு ஒரு கிராமம், ஒரு ஒரு காட்டுக்கு ஏரியாவை நோக்கி இவங்க ட்ராவல் ஆவாங்க. ஏன்னா இவங்க அப்பா அம்மாவெல்லாம் அடித்து கொள்றதுக்கு அந்த இந்த இளவரசர் டாக்காவோட அப்பா அம்மாவெல்லாம் அடித்து கொள்றதுக்கு நம்ம ஒயிட்டு சிங்கம் நாசர் குரல் கொடுத்துருப்பார் பாருங்க, அந்த சிங்கம் வந்துடும். உமாசியா ஒடிசியா சொன்னோம் இல்லைங்களா, அந்த சிங்கம் வந்து இந்த துவம்சம் மட்டும் இவங்க ரெண்டு பேரையும் துரத்திட்டு வரும். அப்போ திரும்புவார், மிலாலை கிராமத்தையும் மிலாலை காட்டையும் அடைஞ்சிருவார். அது ஒரு அழகிய காடு. மற்ற இடங்கள்லாம் பாறை நீர்வீழ்ச்சி கொஞ்சம் வறண்ட பகுதியெல்லாம் இருக்கும். இது போய் சேரணும்னு நினைக்கிறது பனி பிரதேசம்லாம் ஏழு கடல் ஏழு மழையை தாண்டி போகும்ல, அந்த மாதிரி ஏழு காட்டை தாண்டி அந்த முஃபாசா போய் அந்த இடத்துல பண்ணுறது. அங்கே வந்து எதிர்த்து இந்த சிங்க கூட்டத்தை அழிக்கிறதுக்கு அந்த ஒட்டக சிவிங்கி, ஒட்டகம், ஒட்டகச்சிவிங்கி, ஒட்டகம் வந்து பாலைவனத்தில் ஒட்டகச்சிவிங்கி, மான், மயில், பன்றி கூட்டம், சிங்க கூட்டம், அங்கே உள்ள மற்ற சிங்கங்கள் எல்லாத்தையும் இது பண்ணுவோம். இவங்க இது தொலைத்த அவங்க தாயை திரும்பி தேடும். அந்த தாய் சொல்லும், அப்பா எங்கம்மான்னு இவர் கேட்பார். அந்த இளவரசர், இந்த இளவரசர் முஃபாசா வந்து அவங்க அப்பா காட்டு ராஜாவை கேட்பார். அவர் இப்போ உன் உள்ளார இருக்காருன்னு அந்த அவர் மறைந்ததை கூட அப்படி பொயட்டிக்காக சொன்ன விதம். அப்போ எதிர்த்து அந்த விலங்குகள்லாம் முதல்ல பயப்படுங்க, எல்லா விலங்கும் இந்த ஒயிட் சிங்க கூட்டத்துக்கு எல்லாம் திரும்பி அந்த சிங்க கூட்டத்தை சின்ன பின்னமாக்கிடுச்சா என்ன பண்ணுச்சு, முஃபாசா காட்டு ராஜாவா எப்படி மாறினாரு அப்படிங்கிறத சொல்லி முடிக்கிறப்ப ஐயோ என்ன கற்பனை, என்ன கிராஃபிக்ஸ், என்ன சிஜி, என்ன அனிமேட் எல்லாமே நமக்கு வந்து அப்படியே வியப்பாக இருக்குது. உண்மையாகவே இதுக்கு குரல் கொடுத்த சிங்கம் புலி, ரோபோ சங்கர், அர்ஜுன் தாஸ், அசோக் செல்வன், நாசர், நிழல்கள் ரவி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அத்தனை பேரும் இன்னும் நமக்கு பேர் தெரியாத டப்பிங் ஆர்டிஸ்ட்லாம் நம்மளை அப்படியே ஒரு தமிழ் படம் கூட இப்படி உருகிடாதுங்க, நம்மளை அப்படி உருக்கியிருக்காங்க. இந்த படத்தை வந்து ஹாலிவுட்டில் பெர்ரி ஜென்கிங்ஸ் அவர் தான் வந்து இயக்கியிருக்காரு. அதோட தமிழ் பதிப்பை தான் நம்ம பார்த்தோம். ஹான்ஸ் ஜிம்மர் அவர் தான் இந்த படத்துக்கு மியூசிக். வேறு லெவல். இதில் இடையில பாட்டுலாம் வரும், அதெல்லாம் வேறு லெவல். ஜேம்ஸ் லெக்ஸ்டன் அவர் தான் ஒளிப்பதிவு, வேறு லெவலில் இருக்குது. மொத்தத்தில் இந்த mufasa the lion king வேறு லெவல் அனிமேட்டட் ஃபிலிம். குடும்பத்தோட குழந்தைகளோட போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சஃபாரி டிரைவ், ஒரு பெரிய ஃபாரஸ்ட்டுக்குள்ளார இந்த ராஜஸ்தான் இங்கெல்லாம் சொல்கிறாங்களே, நம்ம வண்டலூர் ஜூ மாதிரி அங்கங்கே பெரிய பெரிய ஜூலாம் இருக்குல்ல, அங்கே போயிட்டு வந்த ஃபீல் கிடைக்கும். அதோட உங்களுக்கு ஒரு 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 விலங்குகள் மேலே ஒரு பிரியம் கூடுதலாகும். அதுதான் இந்த படத்தில் ஒரு பறவை, அந்த கேரக்டர் தாங்க இதுங்க எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணும். அது மாதிரி விடிவி கணேஷ் சொல்ல விட்டோம் பாருங்கள், அவர் தான் வந்து அந்த குரங்கு ஒரு கேரக்டரு, இவங்களை வழி நடத்தி அந்த மிலாலை கிராமத்துக்கு கொண்டு போவார். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். மொத்தத்தில் mufasa the lion king உங்கள் காட்டு ராஜா கதைகள் படிச்சிருப்போம் இல்லையா நம்ம சின்ன வயசில், அப்படியே கண்முன் நிறுத்துது. போய் பாருங்கள், வேற ஒரு புதிய அனுபவத்தை ஃபீல் பண்ணுவீங்க. இந்த படத்துக்கு R.S கார்த்திகேயன் எனது பார்வையில் பத்துக்கு ஏழு புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.